அடடா, நள்ளிரவு முதல் புது ரூல்ஸ். இனி டோல்கேட்ல காசு கொடுத்தா ரெண்டு மடங்கு கட்டணம். ஆனா யூபிஐல பே பண்ணா சலுகை கிடைக்குமா? என்னையா நடக்குது? தேசிய நெடுஞ்சாலைகளில் நாம ஃபாஸ்டேக யூஸ் பண்ணி சுங்க கட்டணம் கட்டுறது எதுக்கு? டோல்கேட்ல வண்டி நிக்காம டக்குன்னு போகத்தான். ஆனா இன்னும் நிறைய பேர் கேஷா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதனால ஃபாஸ்டேகை எல்லாரும் கட்டாயம் யூஸ் பண்ண வைக்க கவர்மெண்ட் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்கு. அதாவது இனிமே நீங்க கையில் பணமா, அதாவது கேஷா கொடுத்தீங்கன்னா சாதாரண கட்டணத்தோட இரண்டு மடங்கு செலுத்தணும். நூறு ரூபாய் கட்டணம்னா நீங்க இருநூறு ரூபாய் கொடுக்கணும். அடப்பாவமே, இது நம்ம டிரைவர்களுக்கு பெரிய சுமையாச்சேன்னு நினைக்கிறீங்களா? இருந்தாலும் இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. கேஷுக்கு பதிலா நீங்க யூபிஐ, ஃபோன்பே, ஜிபே வழியா பணம் செலுத்துனீங்கன்னா இரண்டு மடங்கு கட்ட வேண்டாம். அப்போ எவ்வளவுன்னு கேக்குறீங்களா? வழக்கமான கட்டணத்தோட ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து மடங்கு, அதாவது one point two five times மட்டும்தான். அதாவது நூறு ரூபாய் கட்டணத்துக்கு கேஷ் கொடுத்தா இருநூறு ரூபாய். ஆனா யூபிஐல கொடுத்தா வெறும் நூற்றி இருபத்தைந்து ரூபாய் தான். இது ஒரு பெரிய சலுகை இல்லையா? இந்த புது நடைமுறை நவம்பர் பதினைந்து நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துருச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த யூபிஐ சலுகை ஃபாஸ்டேக் யூஸ் பண்ணாதவங்களுக்கு ஒரு நல்ல மாற்று வழியா, இல்ல இரண்டு மடங்கு கட்டணம் ரொம்ப அதிகம்னு நினைக்கிறீங்களா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. டிரைவர்கள் இது தெரிஞ்சுக்கணும், மறக்காம ஷேர் பண்ணுங்க.